வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம நண்பர்களோட இவங்க தான் பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர்கள், இந்த ஏரியாவுடைய நண்பர்கள், என்னுடைய நண்பர்கள். இவங்க கூட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வந்து என்ன செய்ய போறோம்னா, நம்ம தம்பி வந்து சொல்லுவாரு, கேளுங்க.
மக்களே, இன்னைக்கு நம்ம இனிப்பு சுட்ட தேங்காய் செய்ய போறோம். நம்ம இன்னைக்கு ஒரு வேட்டை தான் நம்மளுக்கு. வாங்க நல்லா செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். நீங்களும் செஞ்சு பாருங்க, உங்க குழந்தைங்களுக்கு நல்லா இருக்கும்.
இதுக்கு என்னென்ன பொருள் தேவை? திராட்சை, முந்திரி, வெல்லம், மல்லாட்டை,
மல்லாட்டை இல்லடா, மல்லாட்டை தான் சொல்லு. பொட்டுக்கடலை
பொட்டுக்கடலை
ஆகியவற்றை வைத்து செய்யலாம்.
ஆகியவற்றை வைத்து செய்யலாம்.
செய்யலாமா?
செய்யலாம் மாம்சு, செய்யலாம்.
ஆ?
ஃபர்ஸ்ட் வேர்க்கடலையே வறுத்துக்கலாம்.
கிண்ணத்தை வச்சுதான் வறுக்க போறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்ப மாமா வந்து அடுப்பை துவைக்க போறாரு. நம்ம வேர்க்கடலையில வறுக்க போறோம்.
அடுப்புல குண்டா வச்சுக்கலாம்.
இதிலே கொட்டிக்கலாம்.
நண்பர்களே, இவங்கெல்லாம் பார்த்தீங்களா, இவங்க தான் நம்ம சமையல் மாஸ்டர் நம்ம சேனலுக்கு.
வணக்கம்.
வணக்கம்வா.
ஆமா,
வறுபட்டுருச்சேடா.
வறுபட்டுச்சு.
வறுப
இறக்கிடலாம்.
கொட்டலாம்.
இப்ப நாம இந்த தேங்காயில இருந்து தண்ணி தனியா எடுத்துக்க போறோம்.
எடுத்து என்ன பண்ண போறோம்?
அதை தண்ணிய வச்சுக்க போறோம். அப்புறம் தான் நம்ம தேங்காய் உள்ள வெல்லம், மல்லாட்டை, அப்புறம் வந்து முந்திரி, திராட்சை,
ஆ ஆ ம் ம்
அப்புறம் வந்து
பொட்டுக்கடலை.
பொட்டுக்கடலை.
பொட்டுக்கடலையா?
பொட்டுக்கடலை, இதெல்லாம் போட்டு நம்ம அழகா சுட்டு சாப்பிட போறோம்.
ஆ, தண்ணி இருக்குதுன்னு பாரு, அதில் சாப்பிட்டு பாரு, குடி.
தண்ணி இருக்கு,
எனக்கு தாடா, எனக்கு தாடா,
நல்லா இருக்குதா?
எனக்கு தாடா.
நல்லா இனிப்பா இருக்கு தண்ணி. ஃபர்ஸ்ட் மல்லாட்டியை நம்ம இடிச்சுக்க போறோம். அதுக்கு அப்புறம் பொட்டுக்கடலை, திராட்சை, முந்திரி, வெல்லம் இதெல்லாம் இடிச்சு ஒரு பேஸ்ட் ஆக்கி தேங்காய்க்குள்ள அடைச்சு சுட போறோம். முந்திரி திராட்சை எல்லாம் வறுக்க மறந்துட்டோம். அதனால நம்ம இதுல இடிச்சு திரும்ப அதை சாதாவா இடிச்சு நம்ம செஞ்சு சாப்பிட போறோம். இது ஒரு வித்தியாசமான டிஷ்ஷா இருக்கும் போது நல்லா பாருங்க கடைசி வரைக்கும்.
இப்போ நம்ம கொட்டிக்கலாம்.
தேங்காய் சுட்டு சாப்பிட போறோம்.
கத்திக்கிடு. இப்போ நம்ம கொட்டிக்கலாம்.
இப்போ பொட்டுக்கடையிலே இடிச்சுக்கலாம்.
ம்
நான் இருக்கிறேனே. நானு
சித்தப்பா, இப்பதான் தண்ணியே வருது இதுல.
பின்ன துள்ளதான் செய்யும்.
நல்லா முடி
இன்னைக்கு நாம செய்ய போறதோட எல்லாத்தையும் நாங்க சொல்லிட்டோம். நீங்க பார்த்து நீங்களும் உங்க வீட்ல செஞ்சு உங்க குழந்தைங்களுக்கு கொடுங்க.
ஈலாம் முடியுது.
ம்.
மாமா வெள்ளத்துல ஈலாம் முடியுது.
சூப்பராக இருக்குமா?
சூப்பரா இருக்கும். இது நல்லா இருந்துச்சுன்னா நீங்க உங்க குழந்தைங்களுக்கு செஞ்சாங்க, நல்லாவும் இருக்கும், சூப்பராவும் இருக்கும்.
ம்.
ஆனா ஒரு பொருளாச்சும் மிஸ் ஆச்சுன்னா நல்லா இருக்காது. எங்களை குறை சொல்லாதீங்க அப்புறம்.
இது எல்லா பொருளுமே போட்டால் தான் நல்லா இருக்குமா மாதேசா?
ஆமா, ஒரு பொருள் குறைஞ்சா கூட கொஞ்சம் வெள்ளத்தை இல்லைன்னா இந்த நல்லாவே இருக்காது.
ம். ஆ. ஆ. சரி, நீ செஞ்சு சாப்பிட்டுக்கிறியா அது வரைக்கும்?
நாங்க செஞ்சு சாப்பிட்ருக்கோம்.
என்னைக்கு செஞ்ச?
அதான் அன்னைக்கு
ஆ.
செஞ்சு சாப்பிடுதாங்க.
கொஞ்ச நாளுக்கு முன்னாடி மாமா வீடியோ போடுறதுக்கு முன்னாடி நாங்கெல்லாம் செஞ்சோம்.
ம்.
அப்பெல்லாம் செம்ம டேஸ்ட் இருந்துச்சு.
ம்.
எல்லாத்தையும் மாம்ஸ் எடுத்துன்னு வந்தார், நானும் கொஞ்சம் எடுத்துன்னு வந்தேன்.
ம்.
ரெண்டு பேரும் ஒன்றா செஞ்சு எங்கள் கழினியில் செஞ்சோம். ஆனால் அது வீடியோ பிடிக்க முடியல, ஏன்னா மாம்ஸ் சார்ஜ் போடுறேன்னு சொல்லிட்டு வீட்டிலே போட்டோம்.
ம்.
தண்ணி அண்ணன் குடிக்கணும்.
மக்களே, இப்போ நம்ம இது எப்படி செஞ்சோம்னா, ஃபஸ்ட்டு வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, அப்புறம் வெல்லம், இதெல்லாம் மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் இந்த இதை செஞ்சோம். தேங்காய்க்குள்ளே ஏற்றிட்டோம்னா, தேங்காய்க்குள்ளே உள்ளே அனுப்பிட்டோம்னா நம்மளுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
உங்க அக்கா கூப்பிடுறாரு.
முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இது மூணுத்தையும் நம்ம இடிச்சு அழகாக இது கூட சேர்த்துக்க போகிறோம்.
நான் போய் நான் போயிட்டு வரேன். ஆனா நான் வருவேன்.
நம்ம அழகாக அனுப்பி விடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்பணும். இப்போ பாருங்க, நான் அனுப்புகிற மாதிரி இது அழகாக அந்த கடையை உள்ளே அனுப்பிட்டு இருக்கிறதே எங்களுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்குது.
ம்.
எப்படி இருக்குன்னு லாஸ்ட்டாக தெரியல, ஆனால் பயங்கரமாக இருக்குன்னு மட்டும் இதுலேயே தெரியுது.
ம்.
ரொம்ப இனிப்பாக இருக்கும் போது கண்டிப்பாக நீங்களும் இதை செஞ்சு பாருங்க. இதுதான் நான் சொல்கிற கருத்து. இதோட என் கருத்து முடியுது.
ம்.
சூப்பராக அடிச்சாச்சு. இப்போ இதுலேயே அடிச்சு நல்லா அழகாக நம்ம ரெடி பண்ணிட்டோம். அடுப்பு பற்ற வச்சாங்கன்னா இன்னும் நம்ம வேலை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்புறம் நீங்கள் சூப்பராக இதை சமைச்சு நாங்கள் சமைக்கிறத பார்த்து நீங்கள் ரொம்ப சாப்பிடலாம். அழகாக நம்ம இது உள்ளே வச்சுட்டோம்.
ம்.
இப்போ அழகாக இது நல்லா சுட்டு வர வரைக்கும் நம்ம விறகு வைக்கணும்.
ம்.
அப்பதான் நல்லா சுட்டு வரும்.
ம்.
காலே உங்களோட சப்போர்ட் தான் எங்களுக்கு. நீங்கள் மட்டும் லைக் பண்ணலைன்னா நாங்கள் இவ்வளோ செஞ்சது வேஸ்ட்டாக போயிடும். அதனால் எங்கள் மாம்ஸோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டு கூட அனுப்பி விடுங்க நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா இருந்தால் உங்கள் ஃப்ரெண்டு கூட அனுப்புங்க. நல்லா எப்படி குக் ஆகுது பாருங்க எங்கள் தேங்காய். இப்போ ஆளுக்கு ஆளுக்கு அதை மாற்றணும்.
நல்லா குக் ஆகுது.
நல்லா வேக வைக்கணும். நாங்கள் அழகா வேக வச்சு இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். அதுதான் இந்த தேங்காய் நல்லா கருகின தேங்காய் வந்து உள்ள ஆவி போகுது மேலே.
கறிக்கிடுச்சு நல்லா.
ஏன்னா அது ரொம்ப சூடாக ஆரம்பிச்சிடுச்சு. அது ஓடெல்லாம் உடைய ஆரம்பிக்குது பாருங்க மக்களே.
ம்
அது உள்ள வந்து ஹீட் ஆக ஆரம்பிச்சிச்சு, அதுல வேக ஆரம்பிச்சிச்சுன்னு நினைக்கிறேன் மக்களே.
ம் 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 நெருக்கிடலாமா?
நல்லா வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ இறக்கிடலாமா? இறக்கிடலாம். மக்களே, நம்ம மாம்ஸ் ரொம்ப நல்லா நெருப்புல கூட கை விட்டு எடுக்கிறாரு. அதெல்லாம் உங்களுக்காக மட்டும்தான்.
இப்ப இதை எப்படி இறக்க போறீங்க?
அதை நல்லா நாங்க குக் பண்ணணும்னு நினைக்கிறோம். இன்னொரு தேங்காய் நல்லா குக் ஆகிறதுக்காக நாங்க நல்லா தீய விடுறோம்.
விட்டாச்சு நண்பர்களே. இப்போ நம்ம வந்து இதை எடுத்து எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம்.
நவுறு நவுறு.
ம்
நல்ல மக்களே, நல்லா சூப்பரா வந்திருக்கு. இது நாம போய் சாப்பிட்டு காட்டலாம்.
இது
வாங்க
அங்க அங்க போலாம், நல்லா போலாம்.
வாங்க மேலே போகலாம். மேலதான் நல்லா மழை வர மாதிரி கிளைமேட்டும் காட்டுது. இந்த மழைக்கு நல்லா இதமா இருக்கு இந்த இனிப்பு தேங்காய்.
ம்
ஆமா வாங்க, நல்லா சூப்பரா இருக்கும்.
நீங்களும் சாப்பிட்டு பாருங்க. வாங்க மக்களே போலாம்.
வாங்க எல்லாம் அண்டாண்டு போங்க, இங்க உட்காராதீங்க.
மக்களே வந்துட்டோம் மேல. பழங்காலத்துல இந்த ஒரு ஸ்வீட்டு இது வந்து நம்ம விருந்தாளிகளாம் வராங்களே, இப்பெல்லாம் வந்தாங்கன்னா நம்மளாம் லேசு இந்த மாதிரிலாம் தண்ணி இந்த மாதிரி நிறைய நொறுக்கு தீனி தரோம். அதெல்லாம் நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப கேடு. ஆனால் இதுதான் ரொம்ப நம்ம உடம்புக்கு நல்ல ஹெல்த்து. ஏன்னா இதில் நிறைய சத்துக்கள் ஒளிஞ்சிருக்கு. அப்புறம் நம்ம உடம்புக்கு நல்ல ரொம்ப ருசியான இது ஒரு ரொம்ப ருசியான இது ரொம்ப ருசியான இது, அதாவது ஒரு ஸ்வீட்டு.
யாண்டி பிச்சு கிச்சு முட்டாய் அத்தா வாங்குறது எனக்கு எது? உங்க அண்ணன் அத்தா
இதெல்லாம் பழங்காலத்துல செஞ்சது மக்களே. இப்பெல்லாம் யாருமே செய்யறதில்ல. கடைக்கு போகிறோமா போய் லேசு அது இதுன்னு வாங்கிட்டு வந்து சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் இது தெரிஞ்சு போனதுனால தான் 5வது 6வது பசங்களுக்கெல்லாம் இதை தான் வாங்கி சாப்பிட்றாங்களே முக்கியமாக லேஸ்லாம்.
புதுசுல கண்டுபிடிச்சதுனால
சரி மச்சான், சாப்பிட்லாமா? ரெடி பண்ணிட்டீங்களா?
சாப்பிட்லாமா? இன்னும் எங்கள் சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பழைய வீடியோவும் இருக்கும், நம்ம புதுசாக இறக்கிற வீடியோஸும் நிறையா வந்திருக்கும். நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மட்டும் எங்களுக்கு சொல்லி அனுப்புங்க. இப்போ மாம்சு ஓடெல்லாம் உரித்து நம்மளுக்கு தேங்காய் கொடுக்க போகிறாரு. எப்படி இருக்குன்னு நம்மளும் டேஸ்ட் பண்ணுவோம், மாம்சு நல்லா டேஸ்ட் பண்ணுவார்.
டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ உங்களுக்கு பிரித்து காட்டுறேன், இதோ பாருங்க.
இது பிச்சு பார்த்துடலாம்.
வா, உங்க பாருங்க எவ்வளோ அழகா வந்திருக்கு.
ஓ செம்ம சூப்பரா வந்திருக்கு இந்த குக்கு.
இதை நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறோம்.
எனக்கு ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க.
நான் சின்ன பீஸே எடுத்துக்கிறேன், டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். வாயில இவ்வளோ டேஸ்டான இனிப்பு சாப்பிட்டது
ஐயோ வாவ், டேஸ்டா இருக்கு. இந்த இனிப்பு சாப்பிட்டதே இல்ல.
இந்த பீஸ் ஏத்துக்கலாமா?
பழங்காலத்து டேஸ்ட்னா அப்படி இருக்கும் மக்களே. பழங்காலத்துல இதை எப்படி ருசிச்சு சாப்பிட்றாங்களோ அவ்வளோ டேஸ்ட் மக்களே. ட்ரை பண்ணி பாருங்க கண்டிப்பா.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மக்களே. சாப்பிட்டு பாருங்க.
மாதேச தூங்கிட்டு போல இருக்குது. எப்படி இருக்குது?
செம்ம டேஸ்டாக இருக்குது. அது ஒரு ருசியில தான் வாங்கி போயிட்டேன்.
குளிச்சிட்டியா?
ம்,
இது என்ன இனி தனைக்கு எனக்கு இனி தனைக்கு கிடச்சிச்சுன்னா நான் எது வேணும் எதுவுமே கடையில் வாங்க மாட்டேன், இதை மட்டுமே சாப்பிடுவேன்.
குளிச்சிட்டியாடா?
எப்படி இருக்குது எலிய?
நல்லா இருக்குதியா?
நல்லா இருக்குதா?
சூப்பரா இருக்குது.
ம்.
செம்ம சூப்பரா இருக்குது.
மக்களே
செம்ம டேஸ்டா இருக்குது.
இந்த சாயந்தர நேரத்துல சாப்பிடும்போது ஒரு அழகான வியூ கிடைக்குது எங்களுக்கு.
அழகா இந்த சாயந்தர நேரத்துல சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்.
இந்த மாதிரி அழகான வியூவை, இந்த வியூ கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் மக்களே.
இந்த நேரத்துல சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டா இருக்கு.
இந்த வியூ கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அங்க பாருங்க, அதான் லாஸ்ட் அந்த இடம் வரைக்கும் இங்கிருந்தே தெரியுது. இந்த வியூ கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனாலும் நாங்க இதை கஷ்டப்பட்டு எடுக்கிறோம்.
இங்க அடுத்தவங்க எல்லாம்.